ஃபிசிக்கல் அபியூஸ் நடந்திருக்கு ஃபேமிலிக்குள்ளேயே. இந்த ஃபேமிலியில் வந்து எனக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கும்னு எனக்கு தோணலை. மாமா முறை. So he's already married, but still he wanted. So என்னை ஃபோர்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஸோ எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா தனியாக எங்கேயாவது போயிடுவேன்.
ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்னால அவனை வீட்டை விட்டு அமுச்சிட்டாங்க. இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்கான். என்னால் பேக் போக முடிஞ்சிச்சுன்னா டைம்ல வீட்டில் பேசி என்னோட லைஃப்க்கும் கூட்டிட்டு வருவேன். ஸோ அவனை மிஸ் பண்றேன்.
எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க?
ரொம்ப.
என்னோட எக்ஸ் வந்து வாழ்க்கையில கிடைக்காம இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏன் ப்ரோ?
அது கிடைக்கலன்னா இன்னும் கொஞ்சம் லைஃப் பெட்டரா இருந்திருக்கும்.
என்ன பண்ணாங்க அந்த மாதிரி?
அந்த 2 வருஷம் இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்டிவா இருந்திருக்கும்.
அந்த மிஷின் உண்மையாவே கிடைச்சிச்சு, நீங்க போறீங்க, எங்க போவீங்க ஃபர்ஸ்ட்?
என்னோட காலேஜ் டேஸ்க்கு போயிட்டு என் ஹஸ்பண்ட் ப்ரப்போஸ் பண்ணதை உடச்சிட்டு.
போயிட்டு லவ் மேரேஜா? time travel பண்ணி இந்த ஒரு விஷயத்த உங்க வாழ்க்கையில மாத்திக்கலாம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்த மாத்துவீங்க?
நான் சின்ன வயசுலேருந்து நிறைய ஃபேமிலி இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சா தனியாக எங்கேயாச்சும் ஓட சான்ஸ் கிடச்சா ஓடிடுவேன்.
தனியா என்ன எதுக்கு புரியல எனக்கு, இன்னும் கொஞ்சம் எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
இல்லை, ஃபேமிலி இஷ்யூஸ் நிறைய நடந்திருக்கு.
ஃபேமிலி விஷயம்னா என்ன மாதிரி சொல்றீங்க?
ஃபிசிக்கல் அப்யூஸ் நடந்திருக்கு.
ஓகே.
ஸோ நிறையா ஹராஸ்மெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு ஃபேமிலிக்குள்ளேயே, ஃபேமிலிக்கு வெளியும் நடந்திருக்கு. அதனால எனக்கு இந்த ஃபேமிலியில் வந்து எனக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கும்னு எனக்கு தோணலை. ஏன்னா அவங்க எல்லாமே சேர்ந்து நான் தான் தப்பு அப்படின்வாங்க. ஸோ எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா தனியாக எங்கேயாவது போயிடுவேன்.
நீங்க சொன்னீங்களா வீட்டில் போயிட்டு இந்த மாதிரிலாம் நடக்குது, இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு சொன்னீங்களா? அதுக்கு என்ன சொன்னாங்க?
சிம்பத்தி கிரியேட் பண்ணுறேன்ட்டு ஒரு பட்டத்தை உருவாக்கிட்டான்.
என்ன சொன்னாங்க? அவங்க பதில் என்னவா இருந்துச்சு? சிம்பத்தி கிரியேட் பண்ற என்னவா சொல்லி காட்டியிருந்தாங்க?
நான் எதுவும் ஆக்சுவலாக ஃபேமிலிக்குள்ளேயே எங்கள் அம்மா தெரிஞ்சவங்க தான். எங்கள் அம்மாவோட ஹஸ்பண்டோட தம்பி, ஐ மீன் எங்கள் அப்பாவோட தம்பி தான், சிப்ளிங்கோட தம்பி, சித்தமலை மாமா முறை.
சித்தப்பா.
So he's already married, but still he wanted.
okay.
So என்னை ஃபோர்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க.
இது எப்போ நடந்துச்சு உங்களுக்கு?
ஒரு 2 years back.
2 years.
So அதனால எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா நான் வீட்டை விட்டு போவேன்.
என்ன பண்றீங்க? டான்ஸரா நீங்க? ஐயோ டான்ஸ் இல்ல, கட்சிவெல்லாம் அடி மச்சான் பேரு மதுரை அப்படி இருக்கீங்களே. நீங்க வந்து time travel பண்ணி ஒரு விஷயத்த மாத்தலாம் அப்படின்னா எந்த விஷயத்த மாத்துவீங்க?
ஆக்சுவலாக எனக்கு ஒரு பெட் இருந்துச்சு.
ஓகே.
அவன் நேம் வந்து ஷீரோ.
அச்சச்சோ.
ஆக்சுவலாக அவனுக்கு இப்போ 1 இயர் தான் ஆச்சு. But due to some family ப்ராப்ளம்ஸ்னால அவனை வீட்டை விட்டு அமுச்சிட்டாங்க. இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்கான். ஸோ time என்னால் பேக் போக முடிஞ்சிச்சுன்னா டைமில் அந்த விஷயத்தை நான் ஃபஸ்ட் சால்வ் பண்ண ட்ரை பண்ணுவேன். எங்கள் வீட்டில் பேசி அந்த பெட்டை என்னோட லைஃப்க்கும் கூட்டிகிட்டு வருவேன் திரும்ப. ஐ மீன் என் கூட இருக்க கூட்டிகிட்டு வருவேன். இப்போ அவன் என் கூட இல்லை, இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்கான். ஸோ அவனை மிஸ் பண்ணுறேன்
எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க?
ரொம்ப.
ஏன் அழுவுறீங்க? அழுவுற அளவுக்கு நீங்க நினைச்சா போய் பார்க்கலாம்ல.
முடியல,
ஏன் அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்களா? நீங்க கேட்டுமா அலோவ் பண்ண மாட்டாங்க?
அலோவ் பண்ண மாட்டான். லைக் அதனால ஐ மீன் நான் முன்னாடிலாம் பெட்ஸ்க்கு ரொம்ப பயப்படுவேன். அவன் என் லைஃப்ல வந்த பேருக்கு எனக்கு ஒரு சேஞ்ச் ஆச்சு. லைக் ஏதாச்சும் ஃபேமிலி ப்ராப்ளம்னா he will be with me. Like இப்போ அவன் இல்லாதனால திரும்ப லைக் I'm training.
நீங்க பார்த்தாலே தெரியுது. வாவ், ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்ற மாதிரி. எவ்வளோ நாள் ஆச்சு பெட்டை பார்த்து?
Like 3 months, 3 to 4 months ஆச்சு.
hero 3 months ஆயிடுச்சு. ஓகே, நீங்கள் மறுபடியும் போய் கேட்டீங்களா?
பாருங்க.
வாட்சை காட்டுங்க. Same watch actually.
வாட்ஸ்ல அவன் பிக் இருக்கு அண்ட் என்னோட ஃபோன்லேயும் அவன் வீடியோ.
வாவ், வாட்ச்லேயும் அதே ஓகே.
லைக் நான் ரொம்ப அப்சஸ் அவன் மேலே.
அப்புறமா நீங்கள் போய் ட்ரை பண்ணலையா, அந்த மாதிரி கொடுத்துருங்க என் பெட்டை எனக்கே அப்படின்ற மாதிரி போய் கேட்கலாம்ல?
இல்லை, வீட்டில் பர்மிஷன் கொடுக்கணும். லைக் அவன் கஷ்டப்பட வேணான்னு நான் அவனை இன்னொருத்தவங்க வீட்டில் வச்சிருக்கேன். வீட்டுக்கு அவன் என்னோட வீட்டுக்கு அவனை கூட்டிட்டு வந்தா பார்த்துக்கவே முடியாது. அவனை டார்ச்சர் பண்ணுவாங்க, இல்லைன்னா திரும்ப வெளியே விடு விடுன்னு சொல்லுவாங்க. லைக் அது அவன் மனசை கஷ்டப்படுத்தும். அதனால அவனுக்கு இன்னொரு லவ் கிடைக்கணுன்றதுனால இப்போ என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கான்.
ஓகே, ஃப்ரெண்டு வீட்டில் தானே இருக்காங்க, அப்போ நீங்கள் போய் பார்க்கலாம்ல, போய் பார்த்து லாங்னா?
லாங் துரைப்பாக்கம் ஈஸியாக அந்த சைடில். என்ன அவ்வளோ தூரம் தனியாக வீட்டில் விட மாட்டாங்க.
ஓகே, ஸோ நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னா இந்த ஒரு விஷயத்தை தான் சேஞ்ச் பண்ணுவீங்க.
விஷயத்த கண்டிப்பாக அவனை என் கூடயே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஓகே, கூடிய சீக்கிரம் நடந்துரும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எனக்குள்ளே இருக்கிற பச்சி அப்படி தான் சொல்லுது. <laughs> time travel பண்ணி நீங்கள் ஒரு விஷயத்தை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன ப்ரோ மாற்றுவீங்க?
என்னோட எக்ஸ் வந்து வாழ்க்கையில கிடைக்காம இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏன் ப்ரோ ஆளாளுக்கு இதே சொல்கிறீங்க?
அது எல்லாருக்கும் இருக்கிறது தானே, அதனால
எனக்கெல்லாம் அப்படிலாம் இல்லையே ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ, ஏன் எக்ஸ் மாற்றணும்னு நினைக்கிறீங்க?
வேற ஒன்றும் இல்லை bro.
எக்ஸ் வேணாம் அப்படின்னு
அது கிடைக்கலன்னா இன்னும் கொஞ்சம் லைஃப் பெட்டரா இருந்திருக்கும். அந்த 2 வருஷம் இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்டிவா இருந்திருக்கும், காலேஜ் முடிச்சுட்டு எல்லாம்.
என்ன பண்ணாங்க அந்த மாதிரி? Okay,
So that's it.
Commerce எடுத்திருப்பேன்.
காமர்ஸ் என்ன பயோ எடுத்தீங்களா?
பயோ எடுத்தேன்.
ஏன் டாக்டர் ஆகணுமா?
இல்ல, பயோ எடுத்தும் கடைசியில் பயோ எடுத்தேன். காலேஜ் போய் அதுக்கு சம்மந்தமே இல்லாம ஒன்று படித்தேன். ஒர்க் அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஐடி போய் ஜாயின் பண்ணேன். அதுக்கு அப்பவே காமர்ஸ் எடுத்து லைஃப் கொஞ்சம் ஈஸியாக போயிருக்கலாம்.
இப்படியே போயிட்டு இருக்கலாம்.
நான் சேஞ்ச் பண்ணோன்னா
என்ன பண்ணணும்?
லாக்டவுன் சேஞ்ச் பண்ணுவேன் ப்ரோ.
லாக்டவுன் நீங்க எப்படி ப்ரோ சேஞ்ச் பண்ணுவீங்க?
இல்லை ப்ரோ, அந்த லாக்டவுன் நடக்காம சேஞ்ச் பண்ணுவோம் ப்ரோ. அந்த 1 இயர் வேஸ்ட் ஆச்சுல, 1 இயர் 2 இயர்ஸ் வேஸ்ட் ஆச்சுல.
சரி, என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க.
அந்த டைம்ல வந்து
சரி, கிடச்சிச்சு இப்போ உங்களுக்கு, உங்க கையில பாரு, நான் கொடுத்துட்டேன்.
அந்த டைம்ல நான் லீவ் பண்ணியிருந்தேன்னா இப்போ இருக்க மாதிரி இருக்க மாட்டேன் ப்ரோ.
ஓகே,
இன்னும் நல்லா இருந்திருப்பேன்னு என்னோட.
ஸ்கூல் பையனா இருந்திருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு.
இல்லை ப்ரோ, இந்த டைம்ல சொல்றேன். அப்போ லாக்டவுன் இல்லாம இப்போ நம்ம இந்த டைம்ல இருந்திருந்தோம்னா மேபி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னு என்னோட இது.
ஓகே,
1 இயர் வேஸ்ட் பண்ணிட்ட மாதிரி எனக்கு ஃபீலிங்.
time travel பண்ணி ஒரு விஷயத்த நீங்க மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன மாத்துவீங்க?
time travel பண்ணால் என்னோட ஸ்கூல் டேஸு ஏன் மாற்றணும்னா அந்த டைமில் நான் ஒழுங்காகவே படிக்கலை.
இப்போ நல்லா படிச்சீங்களா காலேஜில்?
காலேஜில் ஓரளவுக்கு நல்லா படித்தேன்.
என்ன எடுத்தீங்க காலேஜ்?
காலேஜில் நான் வந்து dual degree BE computer science plus PGDM in HR படிச்சிருக்கேன்.
நல்லா படிப்பீங்க. சரி, ஓகே, ஏன் நல்லா படிக்கல நீங்க?
அவ்வளோதான் ஏறிச்சு மண்டையில்.
சரி, ஓகே, அங்க என்ன போய் சேஞ்ச் பண்ணீங்க? நல்லா படிப்பீங்களா?
நல்லா படித்து மார்க் எடுத்து ஒரு நல்ல காலேஜில் போனால் ஒரு நல்ல கம்பெனிலையும் வேலை பார்க்கலாம்.
அதனால இப்போ என்ன பண்றீங்க?
அதுக்காக இப்போ நான் எக்ஸாம் வேலை ஹெச்ஆர் வேலை பண்ணேன்.
நல்ல வேலை தானே?
நல்ல வேலை தான், நல்ல ஒரு டாப் கம்பெனி, நல்ல சேலரியோட.
அப்புறம் இன்னும் இன்னும் அதாவது ஒரு மனுஷனுக்கு ஆசைன்றது சும்மா விடாது அப்படின்னு உங்களை பார்த்து நான் கத்துக்கிட்டேன்.
நான் வந்து ஸ்கூல் டேஸ் தான் மாற்றுவேன். ஏன்னா ஸ்கூல் டேஸ்ல வந்து இல்ல, சீரியஸாவே நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற போது என் கிளாஸ்ல எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க அக்லி கேர்ள்னு சொல்லிட்டு.
ஏன் ஃப்ரெண்டை பார்த்து காப்பி அடிக்கக்கூடாது. வேற ஏதாவது
ஸோ அதனால ட்ராமடைஸ் ஆயிடுச்சு. அதனால நான் ட்ராமடைஸ் மாத்துறதுக்காக இப்போ வரைக்கும் எனக்கு கான்ஃபிடன்ஸே கிடையாது. அதனால நான் வந்து மாற்றணுக்காக ஸ்கூல் டேஸ் மாற்றுவேன்.
எதுக்கு அக்லி கேர்ள் அப்படிலாம் தெரியலையே, நல்லா அழகாக தானே இருக்கீங்க.
இல்லை, பிராண்ட் நேம் மாதிரி மட்டும் தட்டிட்டாங்க, நிறைய பேர் ஒதுக்குனாங்க. அப்போலேருந்து எனக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருந்துருச்சு. ஸ்டில் எனக்கு கான்ஃபிடன்ஸ் பில்ட் பண்ணணும்னாலும் எனக்கு பில்ட் பண்ண வரல. அதனால அதை போய் சேஞ்ச் பண்ணிட்டா இப்போ வரைக்கும் நான் கான்ஃபிடென்ட்டா காம்ப்ளெக்ஸ் இல்லாம சுத்துவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதனால அதை போய் மாத்துவேன்.
ஆக்சுவலி நீங்கள் அப்போ வந்து உங்களை வந்து அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து நல்லா மாடர்னாக வேற லெவலில் மாறிட்டீங்களா? இப்போ போயிட்டு ஸ்டைலிஷ் தமிழச்சி அப்படின்னு போய் எல்லாருக்கிட்டையும் போய் காட்டினீங்களா? இல்லையா?
அப்பயும் கான்ஃபிடன்ஸ்ல எனக்கு இல்லை.
ஏன் வர வைங்க, சொல்லிக் கொடுக்க மாட்டீங்களா?
சொல்லி கொடுக்க.
எல்லாருக்குமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதை நம்ம எப்படி கோத்ரூ பண்ணிட்டு வரோம்னு தான் இருக்கு எல்லார் கையிலயும்.
ஐயோ கூஸ் பம்ப்ஸுங்க, கூஸ் பம்ப்ஸ்.
எப்படி முன்னாடி இருந்தா.
என் வாட்சுமே சேர்ந்து நிக்குதுங்க நீங்க பேசின பேச்சுல. time travel பண்ணி நீங்க ஒரு விஷயத்த மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன மாத்துவீங்க?
ஓகே, Maybe marriage life.
ஏன்?
கல்யாணமே பண்ணிக்க வேண்டாம்னு நினைக்கிறோம்.
அதான் ஏன்?
பண்ணி பாருங்க ப்ரோ, சொல்லுவீங்க.
பண்ணி பார்த்தாச்சு. எக்ஸாக்ட்லி, பண்ணி பார்த்தா
அதான் அந்த முடிவை நாங்க எடுக்கல, அதனால தான் கேக்குறோம். ஏன்?
எப்பயாவது நடக்கும் இல்லையா? அப்புறம் நாங்க வந்து
because அதை நம்ம சைல்ட்ஹுட் பார்த்துட்டோம், டீனேஜ், காலேஜ் லைஃப் இதெல்லாம் பார்த்தாச்சு.
சரி,
ஸோ மேரேஜ் லைஃப் பார்த்தாச்சு. ஸோ எல்லாத்துலேயும் எது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது, எது சூப்பராக இருக்குன்னா நம்ம டீன் ஒரு காலேஜ் லைஃப் தான். ஸோ அந்த ஒரு இண்டிபெண்டன்சி, ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கிறது, நம்ம நினச்சது செய்கிறது, எஸ்பெஷலி ஃபார் உமன். மென் எப்படின்னு எங்களுக்கு தெரியல, எஸ்பெஷலி ஃபார் உமன் மேரேஜை மாற்றிடணும். Like not to get married, அப்படியே சிங்கிளாகவே அப்படியே இருந்துட்டு இருக்கலாம்.
இது உங்களுக்கு அந்த மிஷின் உண்மையாவே கிடைச்சிச்சு, நீங்க போறீங்க, எங்க போவீங்க ஃபர்ஸ்ட்? அப்படியே எனக்கு அந்த சீன் பை சீனா சொல்லுங்களேன்.
ஓ சி,
இங்க போவேன், இங்க போய் பேசுவேன், இதை செய்வேன் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
என்னோட காலேஜ் டேஸ்க்கு போயிட்டு என் ஹஸ்பண்ட் ப்ரப்போஸ் பண்ணதை உடச்சிட்டு.
போயிட்டு லவ் மேரேஜா? சொல்லுங்க.
ஆமாம், ப்ரப்போசல் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், அதுதான் கண்டிப்பாக உடைக்கணும்.
ம்,
அதுக்கப்புறம் கரியர் அது எதுன்னு எல்லாம் பார்த்துட்டு நிறைய travel பண்ணணும். ஸோ அதுதான் ஆசை.
உங்ககிட்டயே போய் ஒரு அட்வைஸ் சொல்லிட்டு வந்துடுவீங்கல்ல? உங்ககிட்டயே போயிட்டு உங்களோட பாஸ்ல இருக்க அனுபவத்துல சொல்ற அப்படின்னுவீங்க.
ஆமாம், தயவு செஞ்சு அந்த ப்ரப்போசல் அவன் வந்து ப்ரப்போஸ் பண்ணுவான், நீ அக்செப்ட் பண்ணாத. ஆமாம், அதை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்காத சொல்லிட்டு மற்றதெல்லாம் என்ன பண்ணணும் பண்ணிக்கணும்.
நைஸுங்க. நீங்க காப்பி அடிக்க கூடாது.
அதேதான், இல்ல அதே சேம். அதனால தான் ஒன்னா சுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
அங்க என்ன நடந்துச்சோ அதே தான் இங்கேயும். என்ன இந்த அரேஞ்ச் மாதிரி. ஸோ அதே தான், just wanted to go back. ஒரு 20ல இருந்து திருப்பி ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கணும்.
ஸ்டார்ட் பண்ணணும்.
என்ன வேணுமோ, என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணிக்கிட்டே வரணும்.
மறுபடியும் அங்க போயிட்டு இல்ல எனக்கு மேரேஜ் லைஃபே வேணும்
அது கண்டிப்பா வேண்டவே வேண்டாம்,
சொல்றத வாடா அப்படின்ட்டு
அது கண்டிப்பா வேண்டாம்.
வேணவே வேணாமா? இவ்வளோ கல்யாணமே பண்ணக்கூடாது பாரு இந்த ஜென்மத்துல அப்படின்னு நீங்க சொல்றத பார்த்தா.